குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதரின் திருப்புகழ். தலம் எண்கண். சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டையம் சிலம்பலம்ப வெண்டையம் சலன்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சம் மயில் ஏறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சொல்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரு என்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வந்தழிந்து இடும்பை கண்டன் அங்கமும் குலைந்து அறங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்தென்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் வரன்றன் அன்பில் வந்து குமரேசாம் இந்திரன் பதம் பெற அண்டர்தம் பயங்கடிந்த பின்பு என்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே.